வெற்றி தரும் தைப்பூசம் விரத முறை. தைப்பூசம் முருகப்பெருமானின் அருள் உச்சத்தில் பொழியும் ஒரு அரிய ஆன்மீக நன்னாள். முருக பக்தர்கள் மறந்தும் கூட தவறவிடக்கூடாத நாள் இது. இந்த ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படுகிறது. தைப்பூசத்தின் ஆன்மீக சிறப்பு. தைப்பூசம் என்பது தமிழ் மாதமான தைப்பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேரும் அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நன்னாளில்தான் பார்வதி தேவி தாருகாசுரனை அழிக்க முருகப்பெருமானுக்கு தன் ஆற்றல் மிக்க ஞானவேலை அருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. பூச நட்சத்திர நேரம் ஜனவரி 31 சனிக்கிழமை இரவு 1:36 மணி முதல் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:05 மணி வரை. ஒரு நாள் தைப்பூச விரதம் எளிய முறையில். இதுவரை நீங்கள் 48 நாள் விரதம், 21 நாள் விரதம், 7 நாள் விரதம் என எந்த விரதமும் இருந்ததில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். பிப்ரவரி 1ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் முறைப்படி விரதம் இருந்தாலே போதும். தைப்பூச விரதத்தில் முருகனிடம் எந்த ஒரு விஷயமும் நடைபெறாமல் போனதாக சரித்திரம் இல்லை என்பதே ஐதீகம். காலை செய்ய வேண்டிய வழிபாடு: சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளிக்கவும். வீடு பூஜை அறையை சுத்தம் செய்யவும். முருகன் படம் அல்லது சிலையை துடைத்து சுத்தம் செய்யவும். மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு அரளி பூக்களால் அலங்காரம் செய்யவும். தீபம் ஏற்றி வழிபட்டு விரதத்தை தொடங்குங்கள். விரத உணவு முறை: காலை முதல் மாலை 6 மணி வரை சமைத்த உணவு தவிர்க்கவும். பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது முழு உபவாசம் இருந்து நீர் மட்டும் அருந்தி முருகனை தியானிக்கலாம். முருக மந்திர வழிபாடு. மனதில் உங்கள் கனவுகளையும் வேண்டுதல்களையும் நினைத்து கொண்டு அவை நிச்சயம் நிறைவேறும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஓம் கார்த்திகேயாய் வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். இதை தவிர சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தசஷ்டி பாடல்கள் பாராயணம் செய்தால் பலன் கூடும். மாலை நிவேதனம் மற்றும் விரத நிறைவு. மாலை நேரத்தில் நெய் சேர்த்த சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் போன்றவற்றை முருகனுக்கு படைத்து வழிபடுங்கள். உங்கள் வீட்டில் முருகன் வடிவில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு ஊட்டிவிட்டு பின்னர் நீங்கள் அதை உட்கொண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். தைப்பூச பரிகாரம் 48 நாட்களில் பலன். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது வைத்து முடியுங்கள். உங்கள் வேண்டுதலை மனதில் நினைத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தைப்பூசம் முடிந்த பின் முருகன் கோயிலுக்கு சென்று மனதார வேண்டிக் கொண்டு உண்டியலில் போட்டுவிடுங்கள். 48 நாட்களுக்குள் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. கோவில் வழிபாட்டு பலன்கள். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, அன்னதானம் செய்தால் முருகன் அருளோடு பல மடங்கு புண்ணியம். ரோஜா மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றினால் குழந்தை பேறு கேட்ட வரம் கிடைக்கும்.